வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகம் வழங்கிய 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அள்ளி வீசிய வாக்குறுதிகள் 505. அதில் வாக்குறுதி எண் 425. வாக்குறுதி எண் 425. இந்த வாக்குறுதியில் என்ன சொல்லியிருக்கிறீங்க தெரியுங்களா? தமிழ்நாட்டில் உள்ள நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் உள்ள பேருந்து நிறுத்தங்கள் என்று கூறப்படுகின்ற பஸ் நிலையங்களை எல்லாம் மேம்படுத்துவோம். அங்கே பெண் பயணிகளுக்கென்று தனியாக கழிப்பிடம், குளியலறை, ஆடை மாற்றும் அறை என்று தனித்தனியாக அமைத்து எல்லாவற்றுக்கும் மேலாக தாய்மார்கள் பாலூட்டும் அறையை அமைத்து தருவோம் என்றெல்லாம் உட்டேலே செய்தேலா என்று தமிழக தாய்மார்கள் கேட்கின்றார்கள். ஆனால் மரியாதைக்குரிய இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் குளிரூட்டப்பட்ட தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பாலூட்டும் அறைகளை எல்லாம் அமைத்து தந்தார்களே, இன்றைக்கு அந்த பாலூட்டும் அந்த குளிரூட்டப்பட்ட அறைகள் எல்லாம் செயல்படுகிறதா? சென்று பார்வையிட்டீர்களா? அந்த நிலைகள் என்ன? நல்ல நல்ல திட்டங்களை மக்கள் நலன் சார்ந்து, குறிப்பாக தாய்மார்களுடைய நலன் சார்ந்து சிந்தித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட அற்புதமான திட்டங்களை எல்லாம் சீரழித்து சின்னாபின்னமாக்கிட்டு நீங்கள் தாய்மார்களுக்கு தனியாக கழிப்பறை, தனியாக குளியலறை, தனியாக ஆடை மாற்றும் அறை மற்றும் தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பாலூட்டும் அறை அமைத்து தருவோம் என்றெல்லாம் கூறினீர்களே, உங்கள் நினைவிலே அந்த வாக்குறுதியை நினைவில் வைத்திருக்கின்றீர்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழக தாய்மார்கள் உங்கள் வாக்குறுதி எண் 425 நினைவிலே வைத்திருக்கின்றார்கள் என்பதை மட்டும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ். நன்றி, வணக்கம்.